சுருக்கமான சிலுவை பாதை. இயேசுவின் தியாக பயணம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். என் ஆண்டவராகிய இயேசுவே, எனக்காக மரிக்கச் செல்லும் இந்த துக்கத்தின் பாதையை நீங்கள் உண்மையான அன்புடன் மேற்கொண்டீர்கள். நான் பலமுறை நன்றி மறந்து உங்களை கைவிட்டேன். ஆனால் இப்போது என் முழு இருதயத்துடன் உங்களை நேசிக்கிறேன். உங்களை புண்படுத்தியதற்காக உண்மையிலேயே வருந்துகிறேன். என் கடவுளே, என்னை மன்னிக்கவும், இந்த பயணத்தில் உங்களுடன் வர அனுமதியுங்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். ஆண்டவரே, எந்த குற்றமுமின்றி நீர் மரணதண்டனை பெற்றீர்கள். என் பாவங்கள் உங்களை குற்றவாளியாக மாற்றின. உங்கள் அமைதியும் பணிவும் என்னை தொடட்டும். என்னுடைய சொந்த ஆசைகளை விட உமது அழைப்பிற்கு செவிமடுக்க எனக்கு துணிவு தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். ஆண்டவரே, உங்கள் மீது சுமை போட்டார்கள், ஆனால் நீர் எதிர்ப்பு இன்றி ஏற்றீர்கள். நான் வாழ்க்கையில் சந்திக்கும் சுமைகளை சிலுவையாய் எண்ணுகிறேன். எப்போதும் எளிமையாய் ஒப்புக்கொள்ளும் மனதை எனக்கு தாரும். உம் பாதையை பின்தொடர நான் துணிவோடு நிற்க துணிவு தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். ஆண்டவரே, நானும் வாழ்க்கையில் பலமுறை விழுகிறேன், ஆனால் உம்மை நோக்கி எழுகிறேன். உமதருளால் என் வாழ்க்கையின் வீழ்ச்சிகள் வெற்றியாக மாறட்டும். எனக்குள் சோர்வை மாற்றும் சக்தியை ஊட்டுங்கள். தோல்விகளிலிருந்து கற்றுக்கொண்டு உமது கருணையின் வல்லமையில் மீண்டும் எழ எனக்கு நம்பிக்கை தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். அன்னை மரியாளின் துயரம் நிறைந்த இதயத்தை நினைத்து, கர்த்தாவே, என் குடும்பத்தினரை நான் புண்படுத்திய அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பு அருளும். அன்பின் பாதையில் உறுதியாக நடக்க எனக்கு ஞானம் தாரும். தியாகத்தின் மதிப்பை உணர்ந்து உமது அன்பை பிறருடன் பகிர்ந்து கொள்ள எனக்கு கற்றுத்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். என் சொந்த வாழ்க்கை திட்டங்களையும் வசதிகளையும் விட்டுவிட்டு தேவையில் இருப்பவர்களுக்கு உதவும் அன்பை எனக்கு அருளும். துன்பப்படுபவர்களின் சுமைகளை பகிர்ந்து கொள்ளும் அனைவருக்காகவும் செபிக்கிறேன். அவர்களது அன்பு சேவை உமது ஆசீர்வாதத்தை பெறட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. என் வாழ்வின் சின்ன சின்ன அன்பின் செயல்கள் மூலம் உமது முகத்தை பிரதிபலிக்கவும் உமது பிரசன்னத்தை பிறருக்கு வெளிப்படுத்தவும் உதவும். உமது திருமுகத்தை என் இதயத்தில் பதித்து அன்பினால் மற்றவர்களுக்கு சேவை செய்ய எனக்கு வல்லமை அளியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுந்ததற்காக கர்த்தாவே, என்னை மன்னியும். வாழ்வின் கடினமான பாதைகளில் நடக்கும்போது தளராத மனதை எனக்கு தாரும். உமது கிருபையால் எனது மீட்பின் பாதையில் தொடர்ந்து செல்ல துணை செய்யும். உமது விழுகைகளின் மூலமாக எங்களுக்கு மீட்டளித்த உமக்கு நன்றி.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். என் சொந்த துயரங்களை உமது மீட்பின் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ள எனக்கு அருள் புரியும். நான் அழும்போது உமது ஆறுதலை பெற்றுக்கொள்ள உதவும். எருசலேமின் பெண்களை ஆறுதல்படுத்திய உமது அன்புள்ள இதயத்திற்கு நன்றி. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். தொடர் தோல்விகளாலும் சோர்வாலும் நம்பிக்கை இழக்காமல் உமது கிருபையை நாடி எழுந்து நிற்க எனக்கு தைரியம் தாரும். பாவத்திலும் துயரத்திலும் மீண்டும் மீண்டும் விழுபவர்களுக்காக செபிக்கிறேன். அவர்கள் உமது மீட்பின் கரத்தை கண்டு எழுந்து நிற்க அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். அனைத்தையும் இழந்து நின்ற உமது நிர்வாண துயரத்தை தியானிக்கும் போது பொருள் பற்றுகளிலிருந்து விடுதலை பெற்று உம்மை மட்டுமே சார்ந்திருக்க எனக்கு கற்றுத்தாரும். வறுமை, நோய் அல்லது சமூக இழிவுபடுத்தலால் தங்கள் கண்ணியத்தை இழந்த அனைவருக்காகவும் வேண்டுகிறேன். அவர்கள் உமது பார்வையில் தங்கள் மதிப்பை கண்டுகொள்ள அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். என் வாழ்க்கையின் சுயநலமான வாழ்க்கை முறைகள் உம்மை மீண்டும் சிலுவையில் அறைவதை உணர்ந்து உமக்காக வாழும் புதிய வாழ்க்கைக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். உமது மன்னிப்பின் அருளை எனக்கு தாரும். என்னை துன்புறுத்தியவர்களை மன்னிக்கவும் சிலுவையில் செய்ததுபோல் எதிரிகளுக்காக செபிக்கவும் கற்றுத்தாரும். உமது காயங்கள் மூலம் எங்கள் குற்றங்கள் மன்னிக்கப்பட்டது.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். உமது சிலுவை மரணத்தின் மகத்துவத்தை தியானிக்கும் போது என் பாவங்களுக்கான விலையையும் எனக்கான உமது அளவற்ற அன்பையும் தாழ்மையுடன் உணர்கிறேன். முடிந்தது என்ற உமது செயலின் முழுமையில் நம்பிக்கை வைத்து என் இரட்சிப்பை உமது கைகளில் ஒப்படைக்கிறேன். உமது மரணம் எங்களுக்கு நித்திய வாழ்வை அளித்தது. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதிமூன்றாம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். இழப்புகளை சந்திக்கும் போது கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் தரும் நம்பிக்கையை பற்றிக்கொண்டு துயரத்திலிருந்து புது வாழ்வு பிறக்கும் என்ற உண்மையை நினைவுகூர உதவும். மரணமும் துக்கமும் மற்றும் இழப்பும் இறுதி சொல்லல்ல என்பதை நான் நம்பிக்கையுடன் அறிக்கையிட உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினான்காம் நிலை. வாழ்வின் கடைசி பயணத்தில் கர்த்தாவே, நான் உம்மை நம்பி ஒப்படைக்கிறேன். விதை நிலத்தில் விழுந்து மடிவதைப் போல என் சுயநலமும் மடிந்து அன்பில் மலர வரம் தாரும். மரணத்தின் வெளியிலும் நம்பிக்கையின் விதைகளை காண கற்றுத்தாரும். உயிர்த்தெழுதலின் வாக்குறுதியை நம்பி உமது அன்பின் பேரொளிக்காக காத்திருக்க எனக்கு பொறுமை அருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. இயேசுவே, சிலுவையின் வழியிலே நாங்கள் உங்களை பின்பற்ற உதவி செய்யும். துன்பத்தின் போது மனந்தளராமல் உங்கள் தியாகத்தை நினைத்து உறுதி பெற உதவவும்.
இப்போது நாங்கள் உங்கள் சிலுவையின் கீழ் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்கள் எங்கும் எப்போதும் எங்களை பாதுகாக்க வேண்டுகிறோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.